بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாவதாக என்று கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். உங்களுக்கு முன் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு உயிர்ப்பிக்கப்பட்ட நபிமொழிகள். தௌஹீத் ஜமாத் தமிழகத்தில் பிதாத்துகளை ஒழிச்சு மார்க்க அடிப்படையில் சுன்னத்துகளை பேணும் மக்களை உருவாக்கிய அமைப்பு. இந்த அமைப்பு உருவாவதற்கு முன்பு தமிழகத்தில் இஸ்லாமியர்களின் வணக்க வழிபாடு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா பிதாத்துக்கள் நிறைஞ்சு இருந்துச்சு. சில ஆண்டுகளுக்கு முன்புலாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மௌலுது ஓதுறது, ராத்திப் ஓதுறது, மீலாத் விழா கொண்டாடுறது, இது போன்ற பிதாத்தான காரியங்களை செஞ்சாதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய வழிகள் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் விளங்கிட்டு இருந்தாங்க. அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினாலும் தமிழகத்தில் அந்த தௌஹீதின் புரட்சியின் மூலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை மார்க்கமாக ஏற்று அவர்கள் காட்டிய வழியில் நடப்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய வழிகள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்கள் விளங்கி கொண்டாங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை தங்களுடைய சுய லாபத்திற்காக மறைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. இன்னும் மார்க்கத்தை வளைத்து திருத்தி கூறி ஏமாற்றினார்கள். அப்படி கூறி ஏமாற்றப்பட்ட அந்த மக்களிடத்துல இந்த தௌஹீதின் பிரச்சாரத்தின் மூலம் ஏராளமான ஹதீஸ்கள் விளக்கப்பட்டு இன்று நடைமுறைப்படுத்த தூண்டியிருக்கு. முதலாவதா பார்த்தா தொழுகை எடுத்துக்கலாம். சல்லு கமா ராயித் முனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அந்த ஹதீஸை கூட பொருட்படுத்தாம இன்னைக்கு மத்ஹபின் போர்வையினால இமாம்களின் பெயர்களை சொல்லிக்கொண்டு பலவாறா தொழுதுகிட்டு இருந்த அந்த மக்களிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை குறித்து என்னென்ன செய்திகள் சொன்னார்களோ அதை அனைத்தையும் இன்னைக்கு மக்களுக்கு விளக்கப்பட்டு இன்று நபி வழியில் தொழுகை நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா அத்தைஹாத் அமர்வில் விரல அசைக்கக்கூடிய ஹதீஸ், அந்த ஹதீஸை பின்பற்றியதற்காக நம்மளுடைய கொள்கை சகோதரர்கள் பட்ட இன்னல்கள் ஏராளம். ஆனா அல்லாஹ்வின் உதவியினாலும் அந்த கொள்கை சகோதரர்களின் உறுதியினாலும் மறைக்கப்பட்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை முறை இன்று நடைமுறைப்படுத்த தூண்டியிருக்கு. பெண்கள் பள்ளிக்கு வருவதை தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு மாற்றமாக பெண்கள் பள்ளிக்கு வருவது தடை செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த தௌஹீதின் பிரச்சாரத்தின் மூலம் அந்த தடை தகர்க்கப்பட்டு இன்று சுன்னத் வல் ஜமாத் பள்ளிகளில் கூட பெண்கள் அனுமதிக்கப்பட்டதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஹதீஸும் இன்று உயிர்ப்பிக்கப்பட்டிருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா மஹ்ரிபுக்கு முன் சுன்னத். இன்னைக்கு மஹ்ரிபுக்கு முன் சுன்னத் உண்டா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு எல்லாரும் சொல்லிடுவோம் மஹ்ரிபுக்கு முன் சுன்னத் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு எல்லாம் நம்ம தெரியக்கூடிய மக்களாக இருக்கிறோம். இந்த ஹதீஸ் உயிர்க்கு உயிர்ப்பிக்கப்பட்டிருக்குது. ஆனா சில ஆண்டுகளுக்கு முன்பு பாத்தீங்கன்னு சொன்னா இன்னும் இந்த மத்ஹபுகளை பின்பற்றக்கூடியவர்களின் நிலையை பார்த்தா மஹ்ரிபுக்கு முன் சுன்னத் இல்ல அப்படிங்கிற நிலை தான். இன்னும் சுன்னத் வல் ஜமாத் வலி பள்ளிவாசல்ல போய் நீங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில சில நிமிடங்கள் இடைவெளி இருக்கும். ஒரு பத்து அல்லது பதினைந்து நிமிடங்கள் கூட இடைவெளி இருக்கும். ஆனா மஹ்ரிபுக்கு பார்த்தோம்னு சொன்னா பாங்கு ஆறு பத்து அப்படின்னு சொன்னா இகாமத்து உடன் அப்படின்ற நிலை தான் இருக்கும். அவங்களுடைய நிலைப்பாடு மஹ்ரிபுக்கு முன் சுன்னத் இல்ல அப்படிங்கிற நிலை. ஆனா இந்த தௌஹீதின் புரட்சியின் மூலம் அவர்கள் செய்த பிரச்சாரத்தின் மூலம் இன்றுள்ள மக்கள்கிட்ட நம்ம கேட்டோம்னு சொன்னா மஹ்ரிபுக்கு முன் சுன்னத் இருக்கா அப்படின்னு கேட்டா ஆ இருக்குதே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்களே மஹ்ரிபுக்கு முன்னர் தொழுவுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஹதீஸ் இன்னைக்கு உயிர்ப்பிக்கப்பட்டிருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா சஹருக்கு வாங்கு, சஹர் வாங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே காட்டிய வழி. ரமலான் மாதத்துல நோன்பு நோற்பவர்களுடைய வசதிக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட சொன்னப்போ கடிகாரம்லாம் இருக்கும் பொழுது இந்த சஹர் வாங்கு எதுக்கு இந்த ஹதீஸை இழிவுபடுத்தினாங்க. அவங்க இழிவுபடுத்தினதெல்லாம் பொருட்படுத்தாம வாங்க சொல்றது இந்த காலத்திற்கு பொருந்தாது என்று கூட சொன்னாங்க. அதையெல்லாம் பொருட்படுத்தாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழி கியாமத் நாள் வரை பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய இந்த சஹர் பாங்கு நம்மளுடைய மர்கஸ்ல அனைத்திலும் சொல்லப்பட்டு இந்த ஹதீஸ் என்று உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா எட்டு ரக்காயத்து தொழுகை. இந்த எட்டு ரத்த எட்டு ரக்காயத்து இரவு தொழுகை. ஆனா அவங்க திராவியா என்ற பெயர்ல நடைபெற்று வந்த இந்த விதத்தை மாத்தி நபி வழியை நடைமுறைப்படுத்த அந்த தௌஹீத் ஜமாத் முயற்சி செஞ்சவோ சந்திச்ச எதிர்ப்பை போன்று வேறு எதுக்கும் சந்திக்கல. அந்த அளவுக்கு எதிர்ப்புகள். இரவு தொழுகை எட்டு ரக்காயத்து அப்படின்னு சொன்ன உடனேயே த தமிழகமே கொந்தளிச்சிச்சு, ஆர்ப்பாட்டமானது. இந்த கொந்தளிப்பு ஆர்ப்பாட்டம் எல்லாமே எப்ப அடங்குனுச்சு அப்படின்னு சொன்னா எட்டு பிளஸ் மூன்று ரக்காயத்துகள் அமல்படுத்தப்பட்ட நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகுதான் இந்த ஆர்ப்பாட்டம் அடங்குனுச்சு. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு தொழுகை ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் பதினோரு ரக்காயத்தை விட அதிகமாக இருந்ததே, பதினோரு ரக்காய் தான் தொழுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. அதுவும் அவங்க தொழுத தொழுகை வந்து வர்ணிக்கும் பொழுது அது அழகையும் நீட்டத்தையும் கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இந்த திராவியாங்கிற தொழுகையும் இருபது ரக்காய் தொழுகிற தொழுகைக்கு ஆதாரம் இருக்கான்னு பார்த்தா நிச்சயமா ஆதாரம் கிடையாது. ஏன்னா எட்டு பிளஸ் ரசூல்லா எட்டு பிளஸ் மூணு ரக்காய் தொழுதுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு. எட்டு பிளஸ் அஞ்சு ரக்காய் தொழுதுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு. ஆனா ரசூல்லா இருபது ரக்காய் தொழுதாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இருபது ரக்காயத்து தொழுபவர்களுடைய தொழுகையும் எட்டு ரக்காயத்து தொழுபவர்களுடைய தொழுகை நிலையும் பார்த்தோம்னு சொன்னா ஒரே நேர அளவு ஒரே அளவுல இருக்கு. இன்னைக்கு இருபது ரக்காய் தொழுகை வைக்கக்கூடிய அவருடைய இமாம் என்ன ஓதுறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் விளங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு அவங்களுடைய கிராத் இருக்குது. ஆனா அல்லாஹ் தன் திருமறையில சொல்லும் போது வரத்திலில் குர்ஆனை தர்த்தீலா, குர்ஆனை திருத்தமாக ஓதுங்கள் அப்படின்ட்டு அல்லாஹ் தன் திருமறையில சொல்றான். அந்த மாதிரி குர்ஆனை ஓதி முடிக்கணும் அப்படிங்கிற அவர அவசர நிலை இல்லாம ஒவ்வொரு நிலையிலும் ருக்கு சஜிதா போன்ற அனைத்து நிலையிலும் நிதானமாக செயல்படுத்தப்படும் இந்த எட்டு ரக்காய் இரவு தொழுகையில மக்கள் அதிகமாக வருவதை நம்ம இந்த தொழுகையில கலந்து கொள்வதை நம்ம பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் எனக்கு உயிர்ப்பிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா திடல் தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்னாங்க, ஏனைய பள்ளிவாசல்களில் தொழுவதை விட மஸ்ஜிது நபவியில தொழுகிறது ஆயிரம் மடங்கு சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி இருந்தும் அவங்களாம் வந்து நோன்பு பெருநாள் தொழுகையும் ஹஜ் பெருநாள் தொழுகையும் பள்ளிவாசலுக்கு செல்லாம முசல்லா என்ற திடலுக்கு சென்று தொழுகக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. அந்த ஹதீஸை எடுத்து சொல்றப்ப திடல் தொழுகையா அப்படின்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏளனம் செய்தார்கள், கிண்டல்லாம் செஞ்சாங்க. அப்படி இருந்தால் அவங்களுடைய அந்த இழிவுபடுத்தினதுக்கெல்லாம் பொருட்படுத்தாம இன்னைக்கு அந்த ஹதீஸை உறுதியாக பின்பற்றியதன் விளைவு இந்த திடல் தொழுகை நடைபெறாத கிராமமே இல்லை என்ற அளவுக்கு இந்த ஹதீஸ் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்குது. யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அவர்களே இந்த திடல் தொழுகை நடத்தும் அளவிற்கு இந்த ஹதீஸ் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கு. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இதற்கெல்லாம் காரணம் ஆரம்பத்தில் இருந்த கொள்கை உறுதி தான். இந்த அல்லாஹ் வந்து இந்த அனைத்து நபி மொழியையும் உயிர்ப்பித்திருக்கான். எந்த ஒரு நிலையிலையும் கொள்கை உறுதியை விட்டு கொடுக்க கூடாது. அல்லாஹ்வை மட்டும்தான் நம்பணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காட்டிய வழியில தான் நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம உறுதியா இருந்தோம்னு சொன்னா அல்லாஹ் நமக்கு மென்மேலும் வெற்றியை தருவான் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله الله أكبر الله أكبر.